डिसीजन विल भी टेकन फ्रॉम अवर नेशनल लीडरशिप बट वी आर सीरियस अबाउट ट्वेंटी ट्वेंटी सिक्स इलेक्शन एंड मोस्ट प्रोबली वी आर गोइंग टू कंटेस्ट इलेक्शन बट द नंबर ऑफ सीट्स एंडर ऑफ कैंडिडेट्स इट विल डिसाइडेड बाई अवर नेशनल लीडरशिप एंड प्रोसेस विल भी बेगिन सून इन द Another thing is that uh, you asked about uh, relations. we always invite all the parties, all the members, those who are willing to visit our uh, schools in Delhi, visit our Molla clinics in Delhi. So uh, Chief Minister of Tamil Nadu appreciated and visited uh, Delhi. He invited uh, our uh, national convener to visit Tamil Nadu, अवर नेशनल कन्वीनर के एम हेयर एंड ही अटेंडेड प्रोग्राम फॉर वेलफेयर ऑफ द स्टेट सो अवर पॉलिटिक्स इज टू सर्व फॉर दीपल टू सर्व फॉर द नेशन सो इफ एनीबडी वॉन्ट्स टू डू गुड थिंग वी आर ऑलवेज देयर टू हेल्प दैम वी आर ऑलवेज ओपन टू लर्न फ्रॉम एनीबडी बट इलेक्शंस आर डिफरेंट थिंग्स सो वी आर ఎజ అ పార్టీ వీఆర్ ట్రాయింగ్ టూ ప్రిపేర్ ఎట్ అవర్ ఓన్ లే లేవల్ అండ్ అవర్ నెషనల్ లీడర్షిప్ విల్ డిసైడ్ ఓన్జ్ పార్థ్ వీల్ీ గోయింగ్ డ్యూరింగ్ ఎలెక్సన్ सो ऑन बोथ वेज वी आर वर्किंग वी आर गोइंग टू स्ट्रेंथन अवर ऑर्गनाइजेशन वी डैस वाई वी आर ऑल्सो इन्वाइटिंग यंग पीपल वीमेन फार्मर्स एंड पीपल दोज हु वॉन्ट्स अ सिस्टम वेयर दे कैन लिव हैप्पीली सो Our, we are working on our organization. our leadership is also very serious. state leadership is also working. so we will work together. we will make plan and we will try to implement that plan in the state and different corners of the state. so our district teams are working. our zonal teams are working. state team is working. so we are trying at our best level to do meaningful and useful work for the ஸ்டேட் எஸ் யூ சி வி எக்ஸ்பீரியன்ஸ் தட் ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு அனுபவங்கள் இருக்குது தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே போட்டிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு சதவீத வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம் குறிப்பாக சொல்ல போனால் நானே ஸ்ரீபரம்பூர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நானே போட்டியிட்ருக்குறேன் மக்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் முதல் முதலில் போட்டியிட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு எம்எல்ஏவும் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் கிட்டத்தட்ட வாக்குகளையும் பெற்ற காலம் அன்னை அந்த காலத்தோடு தொட்டு தமிழ்நாட்டில் ஒரு மாற்று வேண்டும் என்ற ஒரு சிந்தனை மக்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது அந்த வகையில் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது எப்படிப்பட்ட சூழலில் வந்ததுங்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்து வெற்றி பெற்று வந்த ஒரு கட்சி தொடர்ந்து இரண்டு மூன்று தடவை அதை வெற்றி பெற்றிருக்கிறது அதே போல் பஞ்சாபிலும் யாரும் எதிர்பாராத ஐந்து மாநில தேர்தல் நடந்தது ஆனால் பஞ்சாபை பற்றி தான் அதிகமாக பேசப்பட்டது ஏன்னா எப்படி பஞ்சாப் ஜெயிச்சதுங்கிற ஆச்சரியம் தான் தெரியும் அது மாதிரி தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் ஆம் ஆத்மி கட்சிக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சிக்கு வாக்களிக்க பிஜேபிக்கு கூட வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் ஆம் ஆத்மிக்கு ஓட்டுக்கூடாதீங்கன்னு சொல்கிறவங்க யாரும் இல்லை நாங்கள் கடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையிலான கூட்டணியில் தமிழ்நாடு முழுக்கவும் சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறோம் ஏன்னா நாங்கள் பிஆர் அகெயின்ஸ்ட் பிஜேபி அவர்களுடைய அஜெண்டா அவர்களுடைய தமிழ்நாட்டில் அவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் ஆம் ஆத்மி கட்சி தெளிவாக இருக்கிறது அதனால் வரக்கூடிய தேர்தல்லையும் நாங்கள் எப்படி இருக்கிறோன்னா ஒரு எங்களுடைய பிரபாரி அவர் சொன்னது போல் வி ஆர் ப்ரிப்பேரிங் நாங்கள் ரெடி பண்ணிட்டு வரோம் நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணிட்டு வரோம் அதே நேரத்தில் மத மதச்சார்பற்ற ஒரு சூழல் இங்கே இப்போ நேற்று மு முருகன் கான்ஃபரன்ஸை வச்சுக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண விரும்புகிறாங்க இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பொதுவான அரசியல் கட்சிகள் உருவாகணும் அது இன்னைக்கு எல்லோருமே ஒன்றிணைந்து போராடக்கூடிய எதிர்க்கக்கூடிய இன்றைக்கி ஒரு சூழல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது ஏன்னா எல்லாருக்கும் என்ன அஜெண்டா இருக்குன்னா மொழிக் கொள்கையில் இருக்குது கல்விக்கு பண நிதியை இன்னும் சுப்ரீம் கோர்ட்டு நேற்று வரைக்கும் தலையில் அடிச்சிரு அடித்து சொல்லியிருக்கு இருந்தாலும் பணத்தை நிதியை வழங்கணும் எஜுகேஷனுக்குள்ளதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லப்படுது இருந்தாலும் இதையெல்லாம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு செயல்படுது ஆனால் ஒரு மா ஒரு அரசாங்கம் வந்து அந்த கூட்டணி எதிர்கூட்டணி செயல்படுது ஆனால் அது எதிர்த்து நிற்கக்கூடிய அதிமுக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும் இவர்களுடைய அஜெண்டா ஒரே அஜெண்டா தான் மக்களுடைய நன்மைகள் இல்லை ஏனால் அவர்கள் மக்களை நோக்கி அரசியல் செய்பவர்கள் அல்ல தேர்தலை நோக்கி அரசியல் செய்பவர்கள் அதனால் அவங்களுக்கு ஒரே அஜெண்டா திமுக எழு வீழ்த்தணுங்கிறதா எங்களை பொறுத்தவரை யாரை வீழ்த்த வேண்டும் என்பது முக்கியம் இல்லை தமிழ்நாட்டில் மதபெறி சக்திகள் தலையெடுக்கக்கூடாது மக்களுக்கு மக்கள் விரோத சக்திகள் தலையெடுக்க கூடாது இதற்காக அந்த சூழ்நிலைகளில் இப்பொழுது எந்த கட்சியும் வந்து இப்போ கூட்டணி அறிவிக்கலை தேமுதிக உட்பட அத்தனை கட்சிகளும் ஜனவரிக்கு மேலே தான் இதை அறிவிக்கப் போகிறாரு அதனால் நாங்களும் எந்த எந்த சூழ்நிலையில் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்களுடைய பிரபாரி அவர்கள் சொன்னது போல் ஜனவரிக்கு மேலே நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் எப்படி என்ன மாதிரி ஏன்னா ஏற்கனவே நாங்கள் டெல்லியில் இந்தியா கூட்டணியில் போட்டி வைக்கிறோம் ஹரியானாவில் போட்டிகளான சூழல் எங்களுக்கு ஏற்பட்டது அதே போல் தமிழ்நாட்டிலும் அந்த காலத்திற்கேற்ப சூழலுக்கு ஏற்ப எங்களுடைய தலைவர்களுடைய ஆலோசனைப்படி அந்த நேரத்தில் நாங்கள் முறை ஏன்னா தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி ஒன்றும் சாதாரண கட்சி அல்ல எல்லா நிகழ்வுகளையும் பங்கெடுத்த கட்சி எட்டு வழிச்சாலை போராட்டங்கள்லேருந்து பலவிதமான போராட்டங்களை தொடர்ந்து எடுத்து ஒரு கட்சி மக்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி கட்சி ஒரு முக்கியமான கட்சியாக இருந்து ஒரு நிச்சயமாக இந்த தேர்தலில் ஏன்னா அரசியல் கட்சி என்பது தேர்தலில் பங்கெடுக்கிறது அந்த வகையில் வர தேர்தலில் கண்டிப்பாக பங்கெடுக்கிறோங்கிறத விட்லி வி ஆர் பார்ட்டிசிபேட்டிங் நோ டவுட் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம் என்ன மாதிரி அணியில் அணிக்க போகிறோமா இல்லை தனியாக அணிக்க போகிறோமா என்பதை பற்றி இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் தெரிவிக்கப்படும்